ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பிளே ஆஃப்க்கு போக போகிற நாலு டீம் எது, எந்தெந்த டீமுக்கெல்லாம் பிளே ஆஃப் சான்சஸ் இப்போ அதிகமாக இருக்குது, ஐபிஎல் கிட்டத்தட்ட முடிவுக்கு வரப்போகுது, இன்னும் கொஞ்சம் நாளில் பிளே ஆஃப்க்கான மேட்சஸ்லாம் வரப்போகுது. ஆல்ரெடி ரெண்டு டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க, கேகேஆர் அண்ட் ஆர்ஆர். அண்ட் மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்பாட்ஸில் வேறு எந்தெந்த டீம்லாம் போட்டிக்கு இருக்காங்க அண்ட் யார் யாருக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்னக்கூட்டி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்துடலாம். பாயிண்ட்ஸ் டேபிளில் இங்கே நாலு டீம் அவுட் ஆஃப் குவாலிஃபை ஆகிட்டாங்க. அதாவது இனிமேல் இந்த டீமுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் கிடையாது. டென்த்து பொசிஷனில் இருக்கிற குஜராத் ஜெயண்ட்ஸ் அண்ட் நைன்த்து பொசிஷனில் இருக்கிற மும்பை இந்தியன்ஸ், எய்த்து பொசிஷனில் இருக்கிற பஞ்சாப் கிங்ஸ் அண்ட் செவன்த்து பொசிஷனில் இருக்கிற RCB, இந்த நாலு டீமுக்குமே பிளே ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. இனிமேல் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ட் அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு பொசிஷனில் இருக்கிற கேகேஆர் அண்ட் ஆர்ஆர் இந்த ரெண்டு டீமுமே ஆல்மோஸ்ட் குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ இவங்களுமே கன்ஃபார்ம் குவாலிஃபை ஆயிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு பிளே ஆஃப் போட்டியில் இருக்கிறது அந்த மூணாவது பொசிஷனுக்கும் நாலாவது பொசிஷனுக்கும் தான் போட்டி நடக்கு. இந்த போட்டியில் நாலு டீம் இருக்காங்க: Chennai Super Kings, Sunrisers Hyderabad, Lucknow Super Giants and Delhi Capitals. So இந்த நாலு டீமுக்கு இடையில தான் ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்கும், அந்த மூணாவது பொசிஷனுக்கும் நாலாவது பொசிஷனுக்கும். இதில் நம்ம C S K team and Sunrisers Hyderabad, Lucknow Super Giants team மூணு மூணு டீம்ஸுமே ஒரே பாயிண்ட்ஸில் தான் இருக்காங்க. பன்னிரெண்டு பாயிண்ட் பதினோரு மேட்சஸ் மூணு டீமே ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் டெல்லி கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் பதினோரு மேட்ச்சில் பத்து பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுக்கப்புறம் வரப்போகிற மூணு மேட்சஸில் மூணு மேட்சையுமே வின் பண்ணால் தான் பிளே ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுலேயுமே ரன் ரேட் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி கேபிட்டல் இந்த டீமுக்கு பெருசாக பிளே ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மூணுக்கு மூணு வின் பண்ணி ரன் ரேட்டுமே இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால் டெல்லி கேபிட்டலுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது. பட் மீதி இருக்கக்கூடிய மூணு டீமுக்கு சான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. C S K, L S G and S R H இந்த ரெண்டு டீம் இந்த மூணு டீமுக்குமே அடுத்ததாக மூணு மேட்ச் இருக்குது. மூணில் ரெண்டு வின் பண்ணாலே போதும். ஸோ மூணுத்தில் மூணு வின் பண்ணுறவங்க கம்ஃபர்டபுளாக பிளே ஆஃப்க்கு போகலாம். அண்ட் டாப் டூவில் கூட இடம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னொரு ஒரு போட்டியுமே வரும். மூணு டீமுமே ஒரே பதினாறு பாயிண்ட்ஸுக்கு வந்துடுவாங்க. ஒருவேளை அப்படி வந்தால் அந்த ரன் ரேட் தான் அவங்களை காப்பாற்றுவதற்கான சான்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டீம் இல்லை ரெண்டு டீம் பதினாறு பாயிண்ட்ஸில் அந்த நாலாவது பொசிஷன்லேயும் அஞ்சாவது பொசிஷன்லேயும் அப்படியே நிற்பாங்க. ஸோ அந்த சமயத்தில் ரெண்டு டீமும் ஒரே பாயிண்டில் இருந்தாங்கன்னா அந்த ரன் ரேட்டை வச்சு தான் பிளே ஆஃப்க்கு போவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரன் ரேட் ஏற்றவும் ட்ரை பண்ணுவாங்க மூணு டீம்ஸுமே. ஸோ இப்போதைக்கு மூணு மேட்ச்சில் யார் ரெண்டு மேட்சை வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் பிளே ஆஃப் சான்சஸ் இருக்குது. இந்த மூணு டீம் தான் இப்போ முக்கியமான டீம்ஸாக இருக்காங்க பிளே ஆஃப் ரேஸில். என்னோட ஒப்பீனியன் கண்டிப்பாக சன்ரைசர்ஸும் CSK வும் பிளே ஆஃப்க்கு போனால் நல்லாயிருக்கும். லக்னோ வந்தாலுமே பரவாயில்ல, எந்த டீம் வந்தாலுமே ஓகே தான். உங்களோட ஒப்பீனியன் என்ன? Defending champion Chennai Super Kings team திரும்பவும் பிளே ஆஃப்க்கு வந்து ட்ராஃபியை வின் பண்ணுவாங்களா, இல்லை கேகேஆர் ஆர்ஆர் மாதிரியான டீம்ஸ் யாராவது ட்ராஃபியை வின் பண்ண போகிறாங்களா, இல்லை எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணுவாங்களா? எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.